நண்பர்களே, உங்கள் யாருக்காவது தலையில் பொடுகு தொல்லை இருக்கா? எப்போ பார்த்தாலும் தலையில இருந்து தவிடு மாதிரி, அதாவது இலை நேரத்தில் துகள் கொட்டிக்கிட்டே இருக்கா? கவலையே வேண்டாங்க. உங்களுக்கு அந்த பொடுகு தொல்லை அது தீர்றதுக்கு ஒரு அற்புதமான பதிவு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான் வெட்பாலை அப்படிங்கக்கூடிய இந்த செடி. இந்த வெட்பாலையோட இலை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து உருவிக்கோங்க. உருவின பிறகு ஒரு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய், அந்த ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயை இந்த இலை உருவின ஒரு கப்பில் இந்த எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றி ஒரு வாரத்துக்கு வெயிலில் சூரியப்புடம் பண்ணுங்க. சூரியப்புடம் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த எண்ணெயோட கலரே மாறிடும், ஒரு நீல கலருக்கு மாறிடும். இந்த எண்ணெயை நீங்கள் தினமும் தலைக்கு தேய்ச்சிட்டு வாங்க. உங்களுக்கு பொடுகு அப்படிங்கிற பிரச்சனையே நிச்சயமாக இருக்காதுங்க. இதே எண்ணெயை நீங்கள் வேற மாதிரியும் பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு உடம்புல ஏதாவது அரிப்புகள் இருக்குது அல்லது தேமல் இருக்குது அப்படின்னா இது கூட கொஞ்சம் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம், கார்போகரிசி இதை ரெண்டும் சேர்த்துக்கோங்க. அதை நீங்கள் இதே மாதிரி சூரிய புடம் போட்டு சூ அதுக்கு சூரிய புடம் குறைந்தபட்சம் ஒரு இருபது நாளாவது போடணும். அப்படி நீங்கள் போட்டு அந்த தைலத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு படை பற்று, கக்கூஸ் பற்று அல்லது வண்டுக்கடி இது மாதிரியான இடத்துல வந்து நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக அந்த தோல் சார்ந்த பிரச்சனை தீரும். பொடுகுக்கும் பயன்படுத்தலாம், தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலாம். இந்த எளிய வழிமுறையை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.